rss இயக்கத்தின் நூறாண்டு நிறைவு விழாவில் இந்திய அரசு, இந்திய ஒன்றிய அரசு நூறு ரூபாய் நாணயத்தை rss நாணயமாகவே அறிவித்திருக்கிறார்கள். rss என்பது ஒரு தனி இயக்கம், அது அரசியல் களத்தில் இல்லை. அரசியல் களத்தில் இருக்கிறார்கள், அரசு களத்தில் இல்லை. rss தலைவர் இந்த நாட்டின் பிரதமரா? rss இயக்கம் இந்த நாட்டை ஆள்கிறதா? rss இயக்கம் இந்த சட்டத்தை என்ன பார் சட்டத்தை என்ன என்ன பார்க்கிறது? எப்படி rss நூற்றாண்டு விழாவில் அரசு சார்பில் ஒரு நாணயம் எப்படி வெளியிடுகிறார்கள்? இதெல்லாம் நம்ம கவனமாக பார்க்க வேண்டும். எத்தனையோ இயக்கங்கள் இந்த நாட்டில் நூறாண்டுகளை தாண்டி இருக்கிறது. எத்தனையோ ஜனநாயக இயக்கங்கள் இந்த இயக்கம் இந்த நாட்டில் நூறு ஆண்டுகளை தொட்டிருக்கிறது. ஆனால் குறிப்பாக rss இயக்கத்தின் நூறாண்டு விழாவை இங்கே நாணயமாக வெளியிடுகிறார் என்று சொன்னால், இந்த rss இயக்கம் எப்படி பிஜேபியை கையாளுகிறது தான் தலைவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். பாரதிய ஜனதா இயக்கம் என்பது ஒரு அரசியல் இயக்கம் மட்டும்தான். இந்த நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர modi அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமர் அவ்வளோதான், amithsha உள்துறை அமைச்சர் அவ்வளோதான். ஆனால் அவர்களை இயக்குவது rss. யார் இந்த முறை பிரதமராக இருக்க வேண்டும் என்கிற அந்த சூழலை உருவாக்குவது rss இயக்கம். அதுதான் இதை வெளிக்காட்டுகிறது. எவ்வளவு ஒரு அப்பட்டமான ஒரு அம்பேத்கர் எழுந்த சட்ட சட்டத்தை, அரசியல் சாசன சட்டத்தை மீறி இருக்கிறது. ஒரு இயக்கத்தின் நூறாண்டு விழாவிற்கு நாணயம் வெளிவிட்டது, தபால் தலை வெளியிட்டு தான் முதல் முறை. அம்பேத்கருக்கு நேர் எதிரான இயக்கம் மனு rss எடுத்துரைத்த தூக்கி நிறுத்திய சட்டத்தை தூக்கி எறிந்து இந்த மக்களுக்கான சட்டத்தை வகுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். மனு சட்டத்தை இங்கே வேண்டாம் என்று சொல்லி மக்கள் சட்டத்தை உருவாக்கியவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அந்த rss இயக்கத்தினுடைய கொள்கை கோட்பாடு மக்களுக்கு தேவையானதல்ல. இது சாதியை பேசுகிறது, மதத்தை பேசுகிறது, மக்களை பிளவுபடுத்துகிறது, மனிதனை மனிதனே வந்து ஏளனமாக பேசக்கூடிய அந்த அறிவை புகட்டுகிறது. ஆகவே இந்த நாட்டிற்கு தேவையில்லாத இயக்கம் rss இயக்கம். புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து காந்தியடிகள் வரைக்கும் சொல்லியிருக்கிறோம். இதை விட ஒரு கொடுமை என்னவென்றால், காந்தியை படுகொலை செய்தது rss. கோட்சே, நாதராம் கோட்சே, அவர் எந்த இயக்கத்தை சார்ந்தவர்? rss இயக்கத்தினை சார்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உருவாக்கிய அந்த இயக்கம் நூறு ஆண்டு நூறு ஆண்டுகளை இன்றைக்கு தொட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீங்கள் பலிகளை பார்த்தால் கட்டுக்கடங்காத பலிகள். காந்தியடிகள் மதசார்பின்மை பேசினார் என்ற காரணத்திற்காகவே அவர் சுட்டுக் கொல்லப்படுகிறார். பிரிட்டிஷ் அரசு சொன்னது, இத்தனை ஆண்டு காலம் காந்தியை காப்பாற்றினோம், உங்களால் ஒரு இரண்டு மூன்று ஆண்டு காலம் காந்தியை காப்பாற்ற முடியலையே முடியவில்லையே என்றது சிரித்தார்கள் பார்த்து. அந்த அளவிற்கு rss ஆபத்தான இயக்கம். அந்த இயக்கத்தினுடைய நாணயத்தை வெளியிடுகிறார் என்று சொன்னால், அப்போ rss சிந்தா சித்தாந்தத்தை இந்திய ஒன்றியத்தினுடைய அமைச்சர் சித்தா சித்தாந்தத்தை நடைமுறைப்படுத்த பார்க்கிறாரா? புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை, அரசியலமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்ய முயற்சி எடுக்கிறார்களா? இந்தியா என்கிற அந்த நிலைமையை இந்து ராஷ்டிரம் என்கிற அந்த பெயரை மாற்றுறதுக்கு முயற்சிக்கிறார்களா? இதை போல ஒரு நாள் இரவில் தோன்றி நரேந்திர மோடி அவர்கள் rss நூறாண்டு சாதனையை நாங்கள் போற்றுகிற வகையில இந்தியாவை இந்து ராஷ்டிரம் என்று அறிவிப்பார்கள் அறிவித்தார்கள் என்ன செய்ய போகிறோம்? இந்திய ஒன்றிய அரசு, இந்திய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கட்டாயம் பார்க்க வேண்டும். பேராபத்தை சுப சூழ்ந்து கொண்டிருக்கிறது இந்தியாவை, பேராபத்து சூழ்ந்து கொண்டிருக்கிறது. rss இயக்கத்தினுடைய நூறாண்டு விழா எப்படி வேணாலும் கொண்டாடிட்டு போகட்டும், அது அந்த இயக்கத்தினுடைய சாதனை, அந்த இயக்கத்தினுடைய தலைவர்கள் கொண்டாடி போகிறார்கள். ஒரு இந்திய ஒன்றிய அரசு எப்படி அந்த நான் bharath mahta என்ற அந்த அந்த படத்தை போட்டு rss விரிவாக்கத்தை போட்டு ஒரு இந்திய ஒன்றிய அரசினுடைய நாணயத்தை வெளியிடார் என்று சொன்னால், இதே ஒரு நூறு ஆண்டு காலத்தை தொடுகிறோம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இல்லை புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கிய இயக்கங்கள் இந்திய குடியரசு இயக்கத்தினுடைய நூறு ஆண்டு வருகிறது. அந்த அமைப்பினுடைய கோரிக்கை ஏற்று இதே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாணயத்தையோ வெளியிடுவார்களா? இது அனைவர் கைக்கும் வரப்போகிறது. இது ஒரு திட்டமிட்ட அரசியல் பிரச்சாரம். rss ஒவ்வொரு மனிதனிடையும் கொண்டு செல்வதற்கான ஒரு யுக்தி. எது வேணா ஸ்டாம்பு கூட வாங்க மாட்டான், நூறுரூவா காயின்னா உடனே வாங்கி பார்ப்பான் ஒரு சாதாரணவன். அதெல்லாம் rss rss னா என்னங்க யோசிப்பேன், வாதிப்பேன். அப்போ rss பற்றி பேச வேண்டிய நிலைமையில் இருக்கும். அப்போ rss பற்றி பேசுகிற பொழுது உண்மையிலே ஒரு சாதியவாதி இருக்கிறான் என்று சொன்னால் rss தலைமையை நோக்கி போவான். உண்மையிலே ஒரு மதவாதி மத மதத்தை தூக்கி பிடிக்கிற மனிதனுக்குன்னா rss இயக்கத்தை நோக்கி செல்வான். இல்லை இப்போ என்னாலும் பரவாயில்லைங்க, நாங்கள் அடிமையாகவே இருக்கிறோம், நாங்கள் வந்து யார் சாதி பின்னாடி ஒட்டிட்டு இருக்கிறோம், எனக்கு கீழ் சாதிக்கிற ஒரு இருந்தா ஒருத்தர் இருந்தால் போதும், எனக்கு மேல் சாதிக்காரன் இருக்கானு பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு கீழே ஒருத்தர் இருந்து எனக்கு வந்து நீ எனக்கு கீழடான்ற நம்பிக்கை இருந்தால் போதும், நான் rss பின்பற்றேன் நிலைமைக்கு தள்ளப்படுவான். எவ்வளவு பெரிய ஒரு திட்டமிட்டு ஒரு இந்த நாட்டை நாசமாக்குற வேலையில நரேந்திர மோடி அவர்கள் தலை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதை நாம் கவனமாக பார்க்க வேண்டும்.
நாம் அதை எதிர்த்து நாங்கள் நூறுரூவா நாணயத்தை வந்து நீங்கள் rss பெயரை பெயரை நீங்கள் வைத்ததனால் அந்த நூறுரூவா நாணயத்தை நாங்கள் வாங்க மாட்டோம் என்று சொல்ல முடியுமா? ஒரு மனிதனால் ஒரு சில்லறை கொடுக்கிற பொழுது அந்த சில்லறையில் நூறுரூவா நான் நூறுரூவா காயின் வருகிற பொழுது அதை வாங்கி போயிட்டு பையில் வைத்துக் கொள்வான். பணம் இல்லையா? மதிப்பு இல்லையா? அந்த மதிப்பை மதிப்பிடுகிற வகையில் ஒரு அரசியலை உருவாக்கி rss ஐ இந்திய முழுக்க கொண்டு போவதற்கான முயற்சியை இந்த பாரதிய ஜனதா ஆட்சி செய்திருக்கிறது. அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அந்த அரசியலமைப்பு சட்டத்தை அந்த ஒரு அளவில் தளர்த்துவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குகிறது. இது வன்மையான கண்டனத்துக்குரியது. ஒரு இயக்கங்கள் இந்த நாட்டை ஆளலாம், நாணயத்தில் இடம்பெற முடியாது. அப்படி ஒரு இடம் இடம்பெறக்கான வாய்ப்பு உருவாக்க நரேந்திர modi அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.